கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைவேந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மகிழ்ச்சியான காலை வேளையில ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதமான வார்த்தை சங்கீதம் 32வது அதிகாரம் 8வது வசனம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த காலை வேளையிலே நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் முதலாவது நமக்கு போதித்து நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு காட்டுகிற ஆண்டவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு போதிக்கிறார். முதலாவதாக இந்த வழியிலே நீ செல்லுகிற போது இந்த வழியை உனக்கு நான் காட்டுகிறேன். இந்த வழியிலே நீ செல்லுகிற போது எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள், எப்படிப்பட்ட நன்மைகள், நீ எங்கு போய் சேர முடியும் என்பதை ஆண்டவர் நமக்கு போதித்து வழியை காட்டுகிறவராக இருக்கிறார். நமக்கு முன்பாக இருக்கிற இரண்டு வழிகள் இருக்கிறது. ஒன்று நன்மையான வழி, இன்னொன்று தீமையான வழி. இரண்டையும் ஆண்டவர் என்ன பண்றார்? நமக்கு போதிக்கிறவராக இருக்கிறார். இந்த நன்மையான வழியில போகிற போது என்ன நமக்கு கிடைக்கும், இந்த தீமையான வழியில போகிற போது என்ன நமக்கு கிடைக்கும், என்ன நம்முடைய வாழ்க்கையில எதை நாம் அடைவோம், நம்முடைய வாழ்க்கைக்கு பிறகு எதை நாம் அடைவோம் என்பதை நமக்கு முதலாவதாக ஆண்டவர் போதிக்கிறவராக, அதன் பிறகு ஆண்டவர் வழியை காட்டுகிறவராக, என் மகனே நீ இந்த வழியிலே செல்லு என்று நமக்கு என்ன பண்றார்? ஆண்டவர் வழியை காட்டுகிறவராக இருக்கிறார். அதுதான் சொல்றாரு, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று சொல்கிறார். ஆண்டவர் நமக்கு போதித்து ஆண்டவர் நமக்கு வழியை காட்டுகிறவராக இருக்கிறார். இரண்டாவதாக ஆண்டவர் சொல்லுகிறார், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்கிறார். அல்லேலூயா. மேல் என் கண்ணை வைத்து, ஒருவேளை நம்மை பார்க்காதவர்கள், நம்மை பற்றி தெரியாதவர்கள், நம்மோடு இருக்காதவர்கள் சொல்லுகிற ஆலோசனை நமக்கு என்ன பண்ணாது? சரியா இருக்காது. நம்மை பற்றி அறிந்தவர்கள், நம்மை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள், நாம் என்ன செய்கிறோம், எங்கே இருக்கிறோம், எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறோம், என்ன செய்து கொண்டிருக்கிறோம், எங்கே போய் கொண்டிருக்கிறோம் என்று பார்க்கிறவர்கள் சொல்லுகிற ஆலோசனை சரியானதாக இருக்கும். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்கிறார். அல்லேலூயா. எப்போதும் நம்மை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவர் இரவும் இஸ்ரவேலை காக்கிறவர், தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை என்று வசனம் சொல்கிறது. அதுபோல உறங்காமலும் தூங்காமலும் எப்போதும் நம்மேல் கண்ணோக்கமாக இருக்கிற ஆண்டவர் என்ன பண்றாரு? நமக்கு ஆலோசனை சொல்லுகிறவராக இருக்கிறார். எனவே அவர் சொல்லுகிற ஆலோசனைப்படி நாம் செய்கிற போது நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தையும் அவருடைய கிருபையும் அவருடைய பலத்தை நாம் பெற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கிறோம். எனவே இந்த காலை வேளையில் ஆண்டவர் உங்களுக்காக இந்த வாக்குத்தத்தமான வார்த்தை, ஆசீர்வாதமான வார்த்தையை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் தாமே அவர் போதித்து நீங்கள் நடக்க வேண்டிய வழியை உங்களுக்கு காட்டுவார். உங்கள் மேல் கண்ணை வைத்து அவர் ஆலோசனை சொல்லுவார். இவை அவர் காட்டுகிற பாதையிலே அவர் சொல்லுகிற ஆலோசனையின்படி நீங்கள் நடக்கிற போது நீங்கள் நித்திய வாழ்வை பெறுவீர்கள். இந்த பூமியிலே ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் அவருடைய கிருபையும் பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில மிகுந்த சந்தோஷத்தை அடைந்து கொள்வீர்கள். கர்த்தர் தாமே அவர் சொல்லுகிறபடி நீங்கள் நடங்க. கர்த்தர் தாமே உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.